Andal அருளிய Thiruppaavai paasuram 29, 30. பாடியிருப்பவர் Smt. Srilatha Balaji.
sitram sirukaale வந்துன்னை சேவித்து, sitram sirukaale வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தீர் பிறந்து பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தீர் பிறந்து நீ குற்றேவயங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்று காண்கோவிந்தா எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உந்தனோடுற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாட்டேலோரம் பாவாய். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம் பாவாய். ஆ ஆ ஆ.
vangak kadal kadaindha மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். செல்கண் சிறு முகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆ.
மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பதிகங்கள் 9, 10. பாடியிருப்பவர்கள் திருமதி உமா ரங்கநாயகி, திருமதி Mythili Muthukrishnan, திருமதி Mallika Swaminathan.
vinnaga thevarum நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள்.
மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம்.
கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார்.
எண்ணகத்தாய் உலகு
உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில்
போய் பிறவாமையினாள் நாம் போகுகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறை வாய் திருமாலா அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்றலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
பேரன்போடு நமக்கு நாராயணனை துதிக்கும் வழிகாட்டிய சூடிக் கொடுத்த சுடற்கொடியாளை வணங்கி போற்றுவோம். திருவாடிப்பூரத்தில் செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி என்றே சிவன் சேவடியை போற்றி நாம் உய்ய வழிகாட்டிய மாணிக்க வாசக பெருமானை போற்றுவோம். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே. இந்த மார்கழி 29 நாட்கள்லேயும் திருப்பாவை திருவெம்பாவையை எந்த விக்னங்களும் இல்லாமல் தொடர்ந்து பதிவிட அருளிய எல்லாம் வல்ல விக்ன விநாயக மூர்த்தியையும் அன்னை பராசக்தியையும் நன்றியுடன் வணங்குகிறேன். எவ்வளவோ பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் எனக்கு பாசுரங்களையும் பதிகங்களையும் பாடி கொடுத்த அனைவருக்கும் நன்றி. எல்லாவற்றையும் கேட்டு உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றி. உலக மக்கள் அனைவரும் நலமும் வளமும் நற்பண்புகளும் பெற்று இனிதே வாழ வேண்டுகிறோம்.